வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் உங்களோட இந்த வீடியோ என்னதுன்னு சொன்னால், நிறுவனத்தினூடாக நாங்கள் நிறைய வேலை திட்டங்கள் செய்து கொண்டு போகிறோம். அது நீங்கள் ஏற்கனவே எங்களுடைய சமூக வலைத்தளங்களை பார்த்துருப்பீங்க. இந்த காலமும் நாங்கள் எங்களது வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே ட்ராயிங், த்ரீ டி இவ்வாறான விஷயங்களை நாங்கள் செய்து கொடுத்த நாங்கள் இப்பொழுது எமது வாடிக்கையாளர் தவிர்த்து ஏனையவர்களுக்கும், அதாவது நீங்கள் தனியாக ஒரு வீடு கட்டுவதாக இருந்தால், ஒரு மேசனை வைத்து நீங்கள் வீடு கட்டுவதாக இருந்தாலோ அல்லது ஒரு லேபர் கண்ட்ராக்ட் மூலமாக உங்களோட வீடுகளை கட்டுவதாக இருந்தாலோ, நாங்கள் உங்களுக்கான சகல விதமான வரைபடங்களையும் வரைந்து தருவதுடன் அதற்குரிய த்ரீ டி வரைபடங்களும், த்ரீ டி வெளித்தோட்டம் மற்றும் உள்தோட்ட அமைப்புகள் எப்படி இருக்கும் என்றதையும் நாங்கள் எமது அனைத்து ஏனைய வாடிக்கையாளர்களுக்கும் வரைந்து கொடுப்பதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால், இப்போ சாதாரண ஒரு படம் கேட்குறாங்க என்று சொன்னால், அது நீங்கள் ஒரு படம் வரைஞ்சிட்டு கொடுத்துருப்பீங்க, ஒரு டிராஸ்மெண்ட்டை கொடுத்துருப்பீங்க, அவர் அந்த படத்தை தனக்கேற்ற மாதிரி ஒரு வீடு அவங்களுக்கு மாற்றி அதை தருவார். ஆனால் நாங்கள் இப்போ செய்யப்படுற விஷயம் அப்படி இல்லை. நீங்கள் எங்கள் நிறுவனத்தினூடாக உங்களுடைய வரைபடங்களை வரைவதாக இருந்தால், நாங்கள் உங்களுடைய காணிகளை பார்வையிட்டு காணிகளை அளந்து அந்த காணியின் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி, எவ்வாறு அந்த காணியின் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி படங்களை அந்த கட்டிடத்தை அமைக்கலாம் என்பதை நாங்கள் தீர்மானித்து அதற்குரிய எங்களுடைய ஆர்கிடெக்சரை கொண்டு நாங்கள் சரியான முறையில அந்த வரைபடங்களை வரைகிறோம். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீடுன்றது வந்து உங்களுடைய கனவா இருக்கும். ஒருத்தர வீடு போல இல்லாமல் எங்களோட வீடு வித்தியாசமா இருக்கணும், வித்தியாசமான வடிவமைப்பில் இருக்கணும் என்றதை நீங்கள் எல்லாருமே விரும்புவீங்கள். அதற்கேற்ற மாதிரி இப்ப பெரும்பாலும் பார்த்திருப்பீங்க, ஆஹ் நிறையா இன்டர்நெட்ல இன்டர்நெட் உள்ள சில வீடுகளை பார்ப்பீங்க. பார்த்துட்டு அந்த வீடு இப்படி ஒரு வீடு எடுத்தாங்கன்னு சொல்லி நீங்கள் ஒரு உங்களோட வேலை செய்கிற ஒரு மேசன்ட்டையோ அல்லது லேபர்கிட்டயோ கொடுப்பீங்க. அவருக்கு அதை வெளித்தோட்டம் மட்டும் தான் தெரியும், உள்ளமைப்பு எப்படி இருக்கும்ன்றது அவரால் அதை கணிக்க முடியாது. ஆனால் நாங்கள் இப்ப செய்யற விஷயம் வந்து புதுவிதமான ஒரு உள்ளமைப்புகளும் மற்றது வெளியமைப்புகளும். சாதாரணமா கடைக்கு மேல கட்டுறதை பார்த்திருப்பீங்க. கடைக்கு மேல வீடு வந்து கடையை போட்டு கட்டியிருப்பாங்க. கடைக்கு மேல அதுக்கு ஏற்ற மாதிரியே குளங்கள் வந்திருக்கும், அதாவது தூண்கள் வந்திருக்கும். அந்த தூணுக்கு ஏற்ற மாதிரியே வீடை கட்டி முடிச்சிருவாங்க. நாங்கள் அப்படி இல்லாமல் ஒரு கடைக்கு மேல ஒரு வீடு கட்டுவதாக இருந்தால் அந்த வீட்டின் அமைப்பு எவ்வாறு இருக்கும், எவ்வளவு அழகாக இருக்கும், எவ்வளவு லக்ஸரியா இருக்கும் என்றதை நாங்கள் தீர்மானிச்சு அதுக்கேற்ற மாதிரி நாங்களே வடிவமைப்புகளை உருவாக்குறோம். எங்களுடைய வலைதளங்கள் நீங்கள் போய் பார்த்தால் தெரியும், நாங்கள் போட்ட வீடியோஸ் எல்லாமே நாங்கள் வடிவமைச்சிருக்கிற ஒவ்வொரு வீடுகளும் வந்து வித்தியாசமாகவும் வேறுபட்ட விதத்திலும் தான் காணப்படும். அதாவது ஒரு வீடை போல இன்னொரு வீடு இருக்காது. அது வெளி அமைப்பா இருந்தாலும் சரி, உள்ளமைப்பா இருந்தாலும் சரி, அப்படி இருக்காது. இப்ப நீங்கள் பார்க்கலாம், நாங்கள் இப்போ காற்று வந்து vavuniya ல நாங்கள் நிர்மாணிக்கிற இருக்கின்ற இந்த கடைக்கு மேலான கடையும் கடைக்கு மேலான ஒரு வீடையும் அதை வெளித்தோட்டத்தை நீங்க த்ரீ டில பாக்குறீங்க. அது உள்ளமைப்பு எப்படி இருக்கும்ன்றதை எங்கட டூ டி டிராயிங்ல பார்க்கலாம். அதாவது ஃப்ளோ பிளான் உங்களுக்கு காட்டுறோம், இதை பாருங்க. இந்த ஃப்ளோ பிளான்ல வந்து வீட்டுல உள்ளமைப்பு நாங்கள் எப்படி நாங்கள் அதை நிர்மாணிச்சிருக்கிறோம்னு சொல்லி, அதாவது ஆஹ் குளியறை எல்லாமே ஒரே பக்கங்களாக கொண்டு வந்திருக்கிறோம்.
ஹால் எல்லாமே வித்தியாசமான அமைப்பிலையும், ரூம்ஸ் எல்லாமே வித்தியாசமான அமைப்பிலையும், சமையல் அறை மற்றும் டைனிங் ஏரியாவை ஒரு வித்தியாசம், உள் தோற்றம் வந்து ஒரு லக்ஸரியான தோற்றத்துக்கு நாங்கள் இதை நிர்மாணிச்சிருக்கிறோம். இதுல நீங்க த்ரீ டிஸ்ல பார்க்கலாம் நாங்கள் எப்படி அதை நிர்மாணிச்சிருக்கிறோம்ன்றது. இவ்வாறு நாங்கள் இதுவரை காலமும் இவ்வாறான அழகிய தோற்றங்களுடன் உள்ளமைப்பு வெளியமைப்பு எல்லாத்தையுமே எமது நிறுவனத்தூடாக கட்டிட ஒப்பந்தத்தை செய்து கட்டிடம் கட்டுகின்ற எமது வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே இவ்வளவு காலமும் நாங்கள் இதை நிர்மாணித்து வழங்கி கொண்டிருந்தோம். இப்பொழுது நாங்கள் செய்கிறோம், எங்களை எங்களுடைய வாடிக்கையாளர் தவிர்த்து ஏனையவர்களுக்கு நான் முன்ன சொன்ன மாதிரி நீங்கள் தனிப்பட்ட ரீதியாக ஒரு மேசனை வைத்தோ அல்லது ஒரு லேபர் கண்ட்ராக்டரை வைத்தோ உங்களோட வீட்டை நீங்கள் நிர்மாணிக்க போறீங்கன்னு சொன்னா அதற்குரிய வீட்டு வரைபடங்களையும் அழகான முறையில த்ரீ டி அமைப்புகளையும் நாங்கள் உங்களுக்கு செய்து தரத்துக்கு தயாராக இருக்கிறோம். உதாரணமாக நீங்கள் சில நேரங்களில் ரெண்டு மாதிரி வீடு கட்டுறதுக்காக ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க. பண்ணியிருக்கிறதுல அது உங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கீழ்த்தளத்தை மட்டும் அமைக்க போறீங்க, மேல் தளத்தை நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் வரை மூன்று வருஷம் வரை செய்யலாம் என்ற பிளான்ல நீங்கள் அதை நிர்மாணிக்கிறீங்க. இப்ப கீழ் அடித்தளம் நீங்கள் செய்யும் போது அதற்குரிய தூண்கள் எல்லாத்தையும் நீங்கள் போட்டு ஒரு வீடை நிர்மாணிச்சிருவீங்க. நிர்மாணிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் மேலுக்கு அதே மாதிரி வீடு கட்டணும் என்று சொன்னால் நீங்க ஒரு மேசனை பிடிக்கணும், லேபர் கண்ட்ராக்ட் அப்படின்னு செய்யும் போது எப்படி வரும் என்று சொன்னா, ரைட், கீழே கட்ட வீடு மாதிரியே தான் உங்களுக்கு மேலுக்கு கட்ட போறாங்க, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு. அது அமைப்புகளை மாற்ற முடியாது. ஏன்னு சொன்னா நீங்கள் போட்ட தூண் எல்லாமே மேல அப்படியே வந்திருக்கும், தூண் அமைப்பு மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நாங்கள் இப்ப என்ன செய்யறோம்னு சொன்னால் அவ்வாறான வாடிக்கையாளருக்கு நாங்கள் அவருடைய விஷயங்களை கேட்டு அவங்க மேலுக்கு ஒரு ஸ்லப் பண்ண போறாங்கன்னு சொன்னா ரைட், பிறகு அவங்க இன்னொரு கொஞ்ச காலத்துக்கு பிறகு மேல வீடு கட்ட போறாங்க, அப்ப இந்த மேல் வீடு கீழ் வீடும் ஒரே மாதிரி இல்லாமல் வித்தியாச அமைப்புல இருக்கணும் என்றதை நாங்கள் அவங்களோட கதைச்சு அதுக்கேற்ற மாதிரி கீழுக்கு ஒரு விதமான அமைப்பிலையும் மேலுக்கு வேறுபட்ட விதமான அமைப்பிலையும் நாங்கள் வீடுகளை வீடுகள் அமைப்புகளை நாங்கள் டிசைன் பண்றோம். அதுக்குரிய தூணுகள், அதாவது கொலம்ஸ் எல்லாமே வேற மாதிரி வேற வேற பொசிஷன்ல வச்சு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அந்த படங்களை நாங்கள் வரைஞ்சு கொடுக்குறோம். அவர்கள் எந்த காலத்திலையும் அவர்கள் அந்த த்ரீ அந்த த்ரீ டி வரைபடத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் அவர்கள் நிர்மாணம் வரைந்து கொடுக்கிற அந்த வரைபடங்களை வைத்துக் கொண்டு அவர்கள் தங்களுடைய வேலைகளை சரியாக நேர்த்தியாகவும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இது இப்பொழுது பெருமளவானவர்கள் vavuniya மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், வடமாகாணத்தில் vavuniya மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருமளவானவர்கள் நீங்கள் செய்யற விஷயம் வந்து லேபர் கண்ட்ராக்ட்ஸ், அதாவது நீங்கள் எல்லா பொருட்களையும் வாங்கி கொடுப்பீர்கள். ஒரு மேசன் டீமை வச்சு அந்த வேலையை அவருக்கு வேலைக்குரிய காசுகளை வழங்குகிற பொருத்தமா கொடுத்து இந்த வேலையை நீங்க செய்றீங்க. இது பெருமளவான மாவட்டத்தில் நடக்கிற விஷயமா இருக்குது. அவ்வாறான உங்களுடைய வீடுகள் வந்து உங்களோட விருப்பத்தையும் தாண்டி மேசன் விருப்பத்துக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியோ அல்லது மேசன் ஒரு ஒரு உங்களுக்கு வேலை செய்யற மேசன் அவருக்கு அவருடைய அறிவுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீடு இப்படிதான் கட்டலாம், இந்த மாதிரிதான் அமைக்கலாம் என்று அவர் சொல்வது நீங்களே செய்து கொண்டு போறீங்க. அப்படி இல்லாமல் இப்ப நாங்கள் நாங்கள் உங்களுக்கு அழகான ஒரு வரைபடமா வரைந்து அதை திருடி செய்து நாங்கள் உங்களுக்கு கையில தாரோம். நீங்கள் அதை வைத்துக் கொண்டு அந்த மேசன் அந்த வேலையில நீங்கள் இலகுவா செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட்? உங்களுடைய ஆவணங்கள்ல, அதாவது காணிந்த ஆவணங்கள்ல எந்த ஒரு சட்ட சிக்கலும் இல்லாமல் இருப்பின் உங்களுடைய அந்த வீட்டுக்கான அரசாங்க அனுமதிகள், அதாவது பிரதேச சபை மற்றும் நகர சபை இந்த அரசு அனுமதிகளையும் மிக விரைவில் நாங்கள் உங்களுக்கு பெற்றுத் தருகிறோம். அதற்குரிய சரியான கொடுப்பனவுகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு இந்த வேலைகளை நாங்கள் உங்களுக்கு நேர்த்தியாக செய்து தருகிறதுக்கு நாங்கள் ஆயத்தமா இருக்கிறோம். இனிவரும் காலங்களில் வடமாகாணத்தில், குறிப்பாக vavuniya மாவட்டத்தில் இவ்வாறு நீங்கள் தனிப்பட்ட விதமாக உங்களுடைய வீடுகளை நீங்கள் ஒரு மேசன் டீமை வச்சு நீங்கள் நிர்மாணிக்க போவதாக இருந்தால், ஒரு என்ஜினியரிங் construction கம்பெனியிடம் இல்லாமல் நீங்கள் தனியாக இண்டிவிஜுவலாக நீங்கள் ஒரு வீடை நிர்மாணிக்க இருந்தால் எங்களிடம் வாங்க. உங்களுக்குரிய சகல விதமான உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன விரும்புறீங்களோ அதற்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வீட்டின் வரைபடங்களை வரைந்து அதற்குரிய த்ரீ டி அமைப்புகளை வரைந்து நாங்கள் உங்களுக்கு தர்றோம். இப்ப நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி முன்னுக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, நாங்கள் கடை ஒரு கடைக்கு மேல கடையும் கட்டி கடைக்கு மேல நாங்கள் நிர்மாணிக்க போற வீட்டின் அமைப்பை பார்த்திருப்பீங்க. நீங்கள் பெரும்பாலும் பார்க்கலாம், vavuniya மாவட்டத்துல இவ்வாறு கடைகளுக்கு மேல இவ்வளவு நேர்த்தியாக ஒரு வீடு நிர்மாணிக்கப்பட்டதை, ஒரு த்ரீ டி அமைப்பு நிர்மாணிக்கப்பட்டதை பெருமளவு நீங்கள் கண்டிருக்க மாட்டீர்கள். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இதை நாங்கள் வடிவமைச்சிருக்க பாருங்க. இவ்வாறு உங்களுடைய வீடுகளும் நீங்கள் நிர்மாணிக்கப்பட இருக்கின்ற வீடுகள் மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் நிர்மாணிக்க எண்ணியிருந்தால் எங்களை தொடர்பு ஏற்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு எங்களது சேவையை வழங்குவதற்கு தயாராக உள்ளோம். நன்றி. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம்.